இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மகரம் ராசிக்கார அன்பு நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பாத்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் எழாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள், லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலையையும் விரைவாகவும் சரியாகவும் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இவங்க லட்சியவாதிகளாகவும் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் இருப்பாங்க. சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வீடு, நலம் போன்றவற்றை குறிக்கிறாருங்க. ராகு பிரம்மாண்டமான வெற்றியை தரக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது மகரம் ராசிக்காரர்களுக்கு யோகமும் உண்டாகப் போகுது. குறிப்பா பிப்ரவரி மாதத்தில உங்க வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் நிகழும். கேந்திர யோகத்தில இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால மகரம் ராசிக்காரங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவாங்க. சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடையறதுனால கர்ம வினைகள் நீங்கி யோகம் உண்டாகும். ராகு திசை சுக்கிர திசை நடப்பவங்க தங்கள் ஜாதகத்தை பரிசோதித்துக் கொள்றது நல்லது. ஏன்னா இந்த கிரகங்கள் சாதகமா இருந்தா பெரிய வெற்றிகளை உங்களால பெற முடியும். மகரம் ராசிக்காரர்களுக்கு கடன், பகை, எதிரி தொல்லைகள் நீங்கும். தாயின் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பா வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
திருமண தடைகள் நீங்கும், காதல் திருமணங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வங்கி கடன்கள் கிடைக்கும், லாட் போன்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேந்தாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்மளோட மகரம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளோட மகரம் ராசியில இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் உத்ராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில நல்ல முன்னேற்றத்துக்காக ஒவ்வொரு நாளும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்மளோட மகரம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பாக்கலாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அன்பானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் இருப்பாங்க. கலைத்துறை, இசைத்துறை, கல்வி, தொழில் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில நிச்சயமா திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குடும்பத்தில சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை வாழப் போறீங்க. உங்களோட குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
அடுத்ததாக நம்மளுடைய மகரம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதியானவர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமா முடியும். மருத்துவம், கட்டுமானம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள்ல இவங்க சிறந்து விளங்குவாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் காணல் நீரா கரைஞ்சு போகப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுது. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. உங்களோட வாழ்க்கையில ராகு சுக்கிரனுடைய சேர்க்கையால பலவிதமான நன்மைகள் நடக்கப் போகுது. அழகு கவர்ச்சி அதிகரிக்கப் போகுது. முகத்தில தனி ஈர்ப்பு ஏற்பட போகுது. எதிர்பாலினத்தை ஈர்க்கும் சக்தி அதிகரிக்கப் போகுது. காதல்ல தீவிரம் ஏற்பட போகுது. காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆடம்பர வாழ்க்கை மீது உங்களுடைய ஆசை அதிகரிக்கப் போகுது. அழகு துறையில உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. சமூக வலைத்தளங்கள்ல உங்களுடைய புகழ் அதிகரிக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்கப் போகுது. விற்பனை துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கப் போகுது. பணம் ஈர்க்கும் சக்தி உங்களுக்கு இருக்குதுங்க. வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகுது. அயல்நாட்டு வருமானம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இணையத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கப் போகுது. இணையத்தின் மூலமாக தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஆசைகள் நிறைவேறும் யோகம் அமைஞ்சிருக்க. உங்களுடைய உறவுகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு தனி பேர் புகழையெல்லாம் கிடைக்கப் போகுது. சரியான முறையில சரியான செயல்பாடுகள்ல வாழ்க்கையில நீங்க வெற்றியை தேடி செல்ல போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க 4-5 பேர்கிட்ட பணம் காசு கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு பணம் காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குள்ள உயர்ந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் ஏதோ இந்த பூமியில பிறந்துட்டோம், வாழ்ந்துதான் ஆகணும், கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு துன்பமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
கவலைப்படாதீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பமான சூழ்நிலை மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கப் போகுதுங்க. அப்பா அம்மா கடனை வாங்கி எங்களை கல்லூரியில படிக்க வச்சுட்டாங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடி பார்த்தேன். என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல. என் குடும்ப சூழ்நிலைக்காக எங்க வீட்டுக்கு பக்கத்து எனக்கு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் வாங்குற சம்பளம் எங்க அப்பா அம்மா என்ன படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட கூட பத்த மாட்டேங்குது. இப்படியே என் வாழ்க்கை நிலை போயிட்டு இருந்தா என்ன பண்றதுனே தெரியல. படிச்சதற்கான ஒரு மதிப்பே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய கவலைக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களோட படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட உங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்க போகுது. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவிய செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு நேயர்களே, முருகரின் அருளால் உங்க வாழ்க்கை எப்போதும் இன்பமானதாவே இருக்கட்டும். நன்றி. இனிய.